ரெண்டாவது கூறாது
ஆ இல்ல இல்ல,
ரெண்டாவது மூணாவது
இது இருவினை.
இருவினையினது இன்ப 95 119 வரைக்கும் இந்த இருவினை இன்ப துன்ப இன்ப துன்ப
இவ்வுயிர் இருவினை இன்ப துன்பத்து பிறந்து இறந்து போவது வருவது ஆகும்.
95ல 119வது வரைக்கும்.
95 119 வரைக்கும்.
வடிவும் கண்ம பயன்களும் தாமே மறுமைக்கண்ணே மறிவிடா என்ற வரைக்கும் ஒரு கூறு.
ஆ ம் ம்
ரெண்டாவது கூறு தான் தரணியோடு தராபதி என்பது ரெண்டாவது கூறு.
அது வந்து 120 125 வரைக்கும்.
சரியா? 120ல இருந்து 125 வரைக்கும் 6 பாட்டு.
ஆ
6 பாட்டுல என்ன செய்யறாரு? தரணியோடு தராபதி.
தராவதி.
தரணினா யாரு? மருத்துவன்.
ஆ
தராபதினா அரசன். இதுல முதல் 3 பாட்டு அரசனை சொல்றாரு.
ஆ
அடுத்த 3 பாட்டு மருத்துவரை சொல்றாரு.
மருத்துவர்.
பாட்டுல தரணி தராபதின்னு இருக்கும்.
ம்
சொல்லும் போத தராபதியை முதல்ல சொல்லி தரணியை பின்னாடி சொல்றாரு. சரியா? சரி, 120 பாருங்க. மறைகள் ஈசன் சொல், அச்சொல் வழிவாரா உயிரை வைக்கும் சிறைகள் மாநிறையம். இட்டபணி செய்வோர் செல்வத்தோடும் உறையும் மாவதிகள் உம்பர் உலகங்கள் யோனிகுக்கு எல்லாம் இறைவன் ஆணையினால் இன்ப துன்பங்கள் எய்வதாகும். 120. மேற்கூறியவற்றான் இருவினை முதலாயின அழிவெய்தும் ஆகலானும் இதம் அகிதங்கள் எல்லாம் சிவபிரானே ஏற்றுக்கோடலானும் அவனே இன்ப துன்பங்கள் ஈவான் என்பது போந்தது அது ஒன்றியும். மேல சொன்னதெல்லாம் சொல்றாரு. எனது இருவினை முதலாயின எல்லாம் தோன்றி நின்று ஒடுங்கும். எனவே புண்ணிய பாவத்தை கண்டு அதை இறைவனை ஏற்றுக்கொண்டு உயிர்களுக்கு இன்ப துன்பங்களாய் கொடுப்பான் அப்படின்னு பார்த்தோமா இல்லையா? இது வரைக்கும் 95ல இருந்து 119 வரைக்கும் அதான பார்த்தோம்.
119 வரைக்கும்.
எனவே அது மேலே பெறப்பெற்றதுனால மறைகள் ஈசன் சொல், மறைகள் ஈசன் சொல் வேத ஆகமங்களாவன சிவபிரான் கற்பித்து அருளிய வாய்மொழியே.
ஈசன் வாய்மொழி
இறைவனது திருவாய்மொழி அது வேத ஆகமங்கள் எல்லாம். மாநிறையம், மாநிறையம், நிறையம் என்னது?
நரகம்.
நரகம். நிறையம்னா நரகம். மாநிறையம் பெரிய நரகம், பெரிய நரகம்.
பெரிய பெரிய
அச்சொல் வழிவாரா உயிரை வைக்கும் சிறைகள். வேத வழி, வேதத்துல இப்ப மேல சொன்ன அறம்லாம் சொன்னோமா இல்லையா? அறம்னா என்னென்ன அறம்? பொது அறம், சிறப்பு அறம், இந்த அறம்லாம் சொல்லியாச்சு. இதுல அந்த அறத்தின் வழி நிற்கிற உயிர்களெல்லாம் கொண்டு போய் சொர்க்கத்துல வைப்பான். அறத்தின் வழி நிற்காத உயிர்களை எல்லாம் கொண்டு போய் எங்க வைப்பான்?
நரகம்.
நரகத்துல வைப்பான். நரகத்துல வைப்பான். அதாங்க சொல்றாரு, மாநிறையம் என்பது நரகம் என்பது அச்சொல் வழிவாரா உயிரை வைக்கும் சிறைகள். எப்படி ஒரு அரசன் தன் ஆணை வழி நிற்காத ஆளை என்ன செய்வான்? சிறையில போய் போட்டுருவான். இப்ப அரசனது ஆணை என்னது? ஒரு ஊர்ல ஒரு நாடு இருக்கு, நாட்டுக்கு அரசன் இருக்கானா இல்லையா? அந்த நாட்டின் சட்டம் எது?
அரசன் என்ன சொல்றானோ அதான் சட்டம். புரியுதா இல்லைங்களா? சட்டம் என்பது அரசன் என்ன சொல்றானோ அதான் சட்டம்.
அரசு
புரியுதா இல்லைங்களா? அரசன் சட்டத்தை மாத்திடுவான். மாத்தினானா அது தப்பாகாது. அவன் செய்யுன்னு சொன்னா தப்பு. ஹெல்மெட் போட்டுட்டு போக வேண்டியது இல்லை அப்படின்னு அரசன் சொல்லிட்டா நீ ஹெல்மெட் போடாம போலாம், பயன் கிடையாது. திடீர்னு இனிமேல் கட்டாயம் ஹெல்மெட் போடணும் அப்படின்னு என்ன போச்சு, அடுத்த நாள் ஹெல்மெட் போடாம போனீங்கன்னா ஃபைன் போட்டுருவான். ஏங்க நேற்று போடாம போனேன், இன்னைக்கு ஏங்க பிடிக்கிறீங்க, நேத்தெல்லாம் பிடிக்கலையேண்ணா. ஓ, நேற்று கவர்மெண்ட் ஆர்டர் இல்லை, நேற்று கவர்மெண்ட்ல ஆர்டர் இல்லை, இன்னைக்கு கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டாங்க. நீ நேற்று போடாம போனேன்னா தப்பு இல்லை, இன்னைக்கு போடாம போனேன்னா தப்பு. அதே ஆள் தான், அதே வண்டி தான், அதே ஹெல்மெட்டு தான். நேற்று போடலைன்னா தப்பு இல்லை, இன்னைக்கு போட்டா போடலைன்னா தப்பு. ஏன்னா அரசன் ஆணை. ஒரே ஒரு ஆள் ஒரு கல்யாணம் தான் பண்ணணும். இப்ப சட்டம் இருக்கு, இதுக்கு முன்னாடி அந்த சட்டம் கிடையாது. ஒரு ஆண் எத்தனை திருமணம் வேணாலும் பண்ணலாம். இருந்ததா இல்லையா முன்னாடி? நம்ம தாத்தா காலத்துல எல்லாம் இருந்தது. ஒரு கல்யாணம்லாம் கட்டாயம் இல்லை. ஒரு ஆடவன் என்ன செய்யலாம், 2-3 கல்யாணம் கூட பண்ணிக்கலாம். அப்ப அந்த சட்டம் இல்லை. அப்புறம் என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு திருமணம் தான் பண்ணணும். ரெண்டாவது திருமணம் பண்ணா முதல் திருமணத்தை அந்த மனைவியோட ஒப்புதல் இருந்தா பண்ணலாம். சட்டம் வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது திருமணம் பண்ணா இப்ப என்ன பிடிச்சி உள்ள போட்டுருவான். எங்க தாத்தாவுக்கு 3 பொண்டாட்டிங்க அப்படின்னு சொன்னா, ஐயோ அன்னைக்கு சட்டம் வேற, இன்னைக்கு சட்டம் வேற. அரசனது ஆணை மாறுதா இல்லையா? அப்ப எது ஆணைனா அரசனது ஆணை எதுவோ அதுதான் ஆணை. புரியுதா இல்லைங்களா? இங்க கர்நாடகாவில் ஒரு சட்டம், தமிழ்நாட்டில் ஒரு சட்டம். அங்க அது அங்க செல்லும், இங்க இது செல்லாது. இங்க செல்றது அங்க செல்லாது. அப்போ ஆணை என்பது அரசன் எதை சொல்றானோ அதுதான் ஆணை. அதை மீறினா என்ன செஞ்சிருவான், சிறையில போடுவான், ஃபைன் போடுவான். அது ஒவ்வொன்றுக்கு இருக்கா இல்லையா? அப்போ வேற ஆகமங்கள் இறைவனது ஆணை. இது அறம், இது பாவம். எது அறம் எது பாவம்? காலையிலன்னு சொன்னதுதான். காலையில சொன்னமா இல்லையா? இதெல்லாம் அறம்னு சொல்லியாச்சு. அதற்கு எதிர்மறையா இருப்பதெல்லாம் மரம். இப்போ மரத்தை செய்யறவங்களுக்கு அறத்துக்கு புறம்பா செஞ்சா அவர்கள் என்ன செய்வான், நரகத்துல கொண்டு போய் போடுவான். ராஜா எப்படி சிறையில வைப்பானோ அதுபோல இறைவன் என்ன செய்வான், நரகத்துல கொண்டு போய் வச்சிருவான். அதான் சொல்ற மாநிறையம் என்பது அச்சொல் வழிவாரா உயிரை வைக்கும் சிறைகள். ராஜா எப்படி தான் பேச்ச கேட்கலன்னா சிறையில கொண்டு போய் போடுவானோ அதுபோல இறைவன் அறத்தின் வழி நடக்காத உயிர்களை எல்லாம் கொண்டு போய் நரகத்துல போட்டுருவான். நரகத்துல கொண்டு போய் போடுவான். நரகத்துல போட்டு என்ன செய்வான், துன்பம் அனுபவிக்கும். சரி, உம்பர் உலகங்கள் சொர்க்கம். உம்பர் உலகம்னா என்னது? சொர்க்கம். அது என்னது? இட்டபணி செய்வோர் செல்வத்தோடு முறையும் மாபதிகள். இப்போ அரசனது ஆணை வழி நடந்துட்டா என்ன செய்வான்? பாராட்டுவான், செல்வம் கொடுப்பான், குட் சிட்டிசன்.
சொல்றாங்க இல்லையா? பாராட்டெல்லாம் கொடுக்குறாங்களா இல்லையா? நல்ல அருமையான ஆளியா அப்படின்னு ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பட்டமெல்லாம் கொடுக்குறாங்க. கலை மாமணி, பாரத ரத்னா, என்னென்னமோ பட்டமெல்லாம் கொடுக்குறாங்களா இல்லையா? கையில் 1 லட்ச ரூபா ரொக்கம், 10 லட்ச ரூபா ரொக்கம், ஒரு பட்டம், இதெல்லாம் எது கொடுக்குறாங்க?
நன்னடத்தை.
அவங்க நன்னடத்தை எல்லாம் இப்படி அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அப்போ நல்லா நடக்கிறவங்களை பட்டம் கொடுத்து பரிசு கொடுத்து பாராட்ட வேண்டியது இறைவனது கடமை. ஒழுங்கா இல்லாதவனை பிடிச்சி சிறையில் போட வேண்டியது அரசனது கடமை. சரியா? இதே தான் பெருமானும் செய்யறான். அறத்தை செய்யறவனை எல்லாம் தூக்கி சொர்க்கத்துல போட்டுறான், பாவத்தை செய்யறவனை தூக்கி நரகத்துல போடுறான். ஏன்னா அரசன் யார் போல? இறைவன் போல அரசன். அரசன் போல இறைவன் சொன்னாலும் கூட உண்மையில் என்னது? இறைவன் போலதான் அரசன். நல்லோரை பாராட்டுவதும் தீயோரை தண்டிப்பதும் அவன் யார் போல இருக்கணும்? இறைவன் போல இருக்கணும். அதனாலதான் என்னதுங்க நமக்கு அவனுக்கு கோன்னு சொல்றோமே இல்லையா? கோ அப்படின்னு என்னது? தலைவன். அரசனுக்கு கோன்னு பேர் இருக்கு, பெருமானுக்கும் கோன்னு பேர் இருக்கு. ஏன்னா ரெண்டு உயிருக்கு தலைவன் தான். இவன் இந்த உலகத்துக்கு தலைவன், அவன் உயிருக்கே தலைவன். எனவே உம்பர் உலகங்கள் இட்டபணி செய்வோர் செல்வத்தோடும் உறையும் மாபதிகள் இறைவன் யோனிகட்கெல்லாம் இன்ப துன்பங்கள் இறைவன் ஆணையினால் ஏவதாகும். உயிர்கட்கு இன்ப துன்பங்கள் அவனது ஆணையால் ஆகற்பாலவே என்க. ஆகற்பாலவே என்க. சரி, பொழிப்புரை பாருங்க. மேற்கூறியவற்றான் இருவினை முதலாயின அழிவெய்தும் ஆகலானும். செஞ்ச வினை என்னாகும்? பாப புண்ணியம் எல்லாம் அழிஞ்சு போகும். எங்க சொன்னோம்? முன்னாடி பாட்டில் சொன்னோம். என்னது? எந்த பாட்டில் சொன்னோம்? தானம் செய் பொருள் தரித்தோர் செய்தவர் தக்க செய்தி.
பொருள்
111. 111 சொன்னோமா இல்லையா? எல்லாம் அழிவெய்தும். அப்போ இருவினை முதலாயின, முதலாயின என்ன செஞ்சாச்சு? செஞ்சவர், ஏற்றுக்கொண்டவர், செஞ்ச வினை, அதற்கான பயன் ஆகிய நான்கும் அழிவெய்தும். நான்கும் அழிவெய்தும். எனவே அழிவெய்தும் ஆகலானும் இதம் அகிதங்கள் எல்லாம் சிவபிரானே ஏற்றுக்கோடலானும். அப்ப அந்த வினை பயனை அவன் தான் ஏற்றுக்கொண்டு என்ன செய்வான்? அவனே இன்ப துன்பங்கள் ஈவான் என்பது போந்தது. ஏற்கனவே சொல்லி நிறுவியாச்சு. இதெல்லாம் ஏற்கனவே சொல்லி நிறுவியாச்சு. எனவே அதுவுமன்றியும், அது மட்டுமில்லை, வேத ஆகமங்களாவன சிவபிரான் கற்பித்தருடைய வாய்மொழியே. சிவபிரான் கற்பித்த வாய்மொழியே. நரகமாவது அம்மொழி வழி நடவாதாரை தண்டித்த பொருட்டு அவனால் அமைக்கப்பட்ட சிறைக்களமே.
துறக்கமாவது அம்மொழி வழி நடப்போரை வாழ்வித்தற் பொருட்டு அவனால் அமைக்கப்பட்ட கோகன நகரமே, கோநகரமே ஆகலாம். அப்படின்னு என்னது? சொர்க்கம். கோகணம் என்பது சொர்க்கம், சரிங்களா? நிறையம் என்பது நரகம். ஆகலானும் உயிர்கட்கு இன்ப துன்பங்கள் அவனால் ஆகற்பாலானவே என்பதுவும். எனவே இன்ப துன்பம் யாரால் ஆகும்? பெருமானால தான் ஆகும். சொர்க்க நரகத்துல கொண்டு போய் விடுவான். இங்கேயும் சொர்க்க நரக இன்ப துன்பங்களை அனுபவிக்க வைப்பான். அதெல்லாம் எது? அரசன் போல இறைவனும் செய்வான். ஈவது என்னும் ஒருமை அத்தொழில் மேல் நின்றது. சரி, அடுத்த பாடல் 121. அவனி மன்னன் ஆணையால் அருமறை முறை செய்யாரை ஆணையின்.